ரஷ்யாவை சேர்ந்த ஒரு பெண் மற்றும் அவங்களுடைய இரண்டு குழந்தைகளையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய, அதுவும் ஆஹ் கர்நாடகா மாநிலத்துல இருக்கக்கூடிய ஒரு குகைக்குள்ள கண்டுபிடிச்சிருக்காங்க. இது உலக அளவுல ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். யார் இந்த பெண், எதனால இங்க வந்து அதுவும் குகைக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்காங்க, குகைக்குள்ள எவ்வளவு நாட்களாக இருக்காங்க அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். ரஷ்யாவை சேர்ந்த ஒரு நாற்பது வயது இருக்கக்கூடிய பெண் இந்தியாவுல கர்நாடகா மாநிலத்துல கோகர்ணா அப்படின்னு சொல்லக்கூடிய மாநிலத்துல அங்க இருக்கக்கூடிய ஒரு மலை கோவில்கள்ல காடு பகுதிகள்ல இருக்கக்கூடிய ஒரு குகைக்குள்ள பல வருடங்களா வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுவும் இரண்டு பெண் குழந்தைகளோட அந்த பெண் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம அந்த குகை வந்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அடர்ந்த காட்டுக்குள்ள நிறைய விஷத்தன்மை இருக்கக்கூடிய உயிரினங்கள் இருக்கக்கூடிய அந்த காட்டுக்குள்ள எப்படி இவ்வளவு வருடங்கள் வாழ்ந்தாங்க அப்படின்றதும் வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வியும் எழுப்பியிருக்கு. இந்த பெண்மணி அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு பிசினஸ் விசாவில இந்தியாவிற்கு வராங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த கல்ச்சர், அது மட்டும் இல்லாம ஆன்மீகம் தொடர்பான அந்த விஷயங்கள் எல்லாமே, உணவு ரீதியான விஷயங்கள் எல்லாமே அந்த பெண்மணிக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்றது நீங்க பார்க்க முடியுது. ரெண்டாயிரத்தி பதினேழுல அவங்களுடைய விசா அப்படின்றது வந்துட்டு காலாவதி ஆகுது. அதன் பிறகு அவரு அவங்க வந்து ரஷ்யாவுக்கோ இல்ல வேற நாடுக்கோ வந்து போக வேண்டிய ஒரு கட்டாயமும் ஏற்படுது. ஆனாலும் அதை தாண்டியும் அங்க வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. அதன் பிறகுதான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு வழியாக இந்தியாவை விட்டு வெளியேறதுக்கான அடுத்த கட்ட ஒரு விஷயமும் அவங்களுக்கு நடக்குது. ஆனா அப்படி இருக்கும்போது நேபாளத்தை நோக்கி அவங்க போறாங்க. அப்படி போகும்போதுமே அவங்களால இங்க இந்த பகுதிகளை விட்டு போக முடியாம மீண்டும் இதே பகுதிகளுக்குள்ளேயே வராங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆஹ் நிறைய வருடங்கள் வந்து தலைமறைவாக வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த தலைமறைவு வாழ்க்கையில கிட்டத்தட்ட நாலு வருடத்திற்கு மேல அந்த குகைக்குள்ள வாழ்ந்திருக்காங்க அப்படின்ற மாதிரியான அடுத்தடுத்த தகவல்களும் வந்திருக்கு. சோ அந்த குகைக்குள்ள அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு அத்தியாவசியமான தேவைப்படக்கூடிய பொருட்களை எல்லாத்தையுமே வந்து சேமிச்சு வச்சிருக்காங்க. துணிமணிகள்ல இருந்து எல்லாத்தையுமே வந்து அவங்க சேமிச்சு வச்சிருக்காங்க. அந்த பெண் பெண்ணும் அந்த குழந்தைகளும் வந்து அங்க இருக்காங்க அப்படின்றதே வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாமலும் இருந்திருக்கு. இந்த பெண்மணி மட்டும் அந்த குழந்தைகளை அந்த குகைக்குள்ளேயே விட்டுட்டு வெளியே போய் அவங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே யாருக்கும் தெரியாம வாங்கிக்கிட்டு வர்றதும், மறுபடியும் இங்கேயே வந்து இங்கே இருக்கிறதும் அப்படின்னு மாதிரி நிறைய காலங்கள் வந்து இப்படி ஓட்டியிருக்காங்க. எப்படி இவங்க இங்க இருக்காங்க அப்படின்னு தெரிய வருது அப்படின்னா, போலீசார் தான் இங்க இந்த பெண்மணிகளையும் அந்த குழந்தைகளையும் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கர்நாடகாவுல இருக்கக்கூடிய கோகர்ணா மாவட்டத்துல இருக்கக்கூடிய போலீசார் எல்லாமே அந்த மலைப்பகுதிக்கு ஒரு பயணம் மேற்கொண்டிருக்காங்க. அப்போ போகும்போதுதான் அந்த மலைப்பகுதியில கோயில் இருக்கு அப்படின்றதும் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கோயில் இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. சோ அந்த மாதிரி பயணத்தின் போதுதான் அங்க ஒரு குகை இருக்கிறதும், அங்க வந்து மனித நடமாட்டம் இருக்கிறதாகவும் காலடிகள் இருக்கிறதையும் வந்து போலீசார் வந்து கவனிச்சிருக்காங்க. அப்ப அதை தேடி உள்ள போகும்போதுதான் நிறைய சாமி படங்கள் இருக்கிறதும் உள்ள வந்து குழந்தைகள் தூங்கிக்கிட்டு இருக்கிறதும் வந்து பார்க்க முடிஞ்சிருக்கிறதா வந்து போலீசார் தரப்புல இருந்து நிறைய தகவல்களும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த ரஷ்ய பெண்மணி யார் அப்படின்னு பார்க்கும்போது நீனா குடினா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெண்ணுக்கு வந்து அதிகமான ஒரு ஆன்மீகம் தொடர்பான ஈர்ப்பு இருக்கு, ஈடுபாடு இருக்கு. தியானம் செய்யறது, நிறைய பக்தியோட நிறைய விஷயங்கள்ல ஈடுபடுறது. சோ இங்க இந்த இடத்துல அவங்க வந்து தியானம் பண்ணிக்கிட்டு கோயிலுக்கு போய்கிட்டு அப்படியே வந்து இங்கேயே வாழ்க்கை கழிச்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் அந்த குகைகள்ல நீண்ட காலமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறதாகவும் போலீசார் அவங்கள தேடி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா வந்து இந்த விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய டைம்ல ஒரு மெழுகுவர்த்தி வச்சோ ஒரு சின்ன சின்ன பொருட்கள் வச்சோ வந்து அவங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது தொடர்ந்திருக்கு. இந்த பெண் வந்து இங்க வரும்போதே குழந்தைகள் வந்து இங்கதான் பிறந்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்கப்படுது. அப்போ கிட்டத்தட்ட இவ்வளவு வருடங்கள் அந்த குழந்தைகளும் வந்து அந்த குகைக்குள்ளேயே வச்சு வாழ்ந்திருக்காங்க. எப்படி வாழ்ந்திருக்காங்க, அந்த மிகப்பெரிய காட்டு பகுதிகள்ல நிறைய விஷத்தன்மை இருக்கக்கூடிய பாம்புகள்லாம் இருக்குமே அப்படின்னு நிறைய கொஸ்டின்ஸ் வந்துட்டு போலீசார் அந்த பெண்மணி கிட்ட கேட்கும் போது பாம்புகள் எல்லாமே எங்களுடைய நண்பர்களா மாறிட்டாங்க, இங்க இருக்கக்கூடிய எல்லா மிருகங்களும் எல்லா விஷயங்களும் எங்களுக்கு நண்பர்களா மாறிடுச்சு, நம்ம எதுவுமே அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாத போது அவங்களும் நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. சோ பக்கத்துல இருக்கக்கூடிய குளங்கள்ல குளிக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் அந்த பெண்மணி அப்படின்றவங்க தொடர்ந்து ஈடுபட்டு இருந்திருக்காங்க. சோ அவங்கள மீட்டு ஆஹ் மறுபடியும் போலீசார் வந்து விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்கும் போது அந்த குழந்தைகள் வந்து அந்த பிஞ்சு ரெண்டு குழந்தைகளும் அங்க இருக்கக்கூடிய ஒரு லைட்டை பார்த்தோம், அங்க இருக்கக்கூடிய பெட் எல்லாமே பார்த்தோம், ரொம்ப ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ரொம்ப ஆரவாரம் பண்ணி குதிச்சு விளையாடிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பார்க்கும்போது மிகப்பெரிய அனுபவமா இருக்கு. ஏன்னா இப்படியும் குழந்தைகள் வந்து இருக்காங்க, இதெல்லாம் பார்க்காத குழந்தைகளும் இருக்காங்க, ஒரு குகைக்குள்ள இப்படி இவங்க வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த போலீசார் உருக்கமா பேசின நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. பதினெட்டு வருட சர்வீஸ்ல நான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பார்த்ததே கிடையாது அப்படின்ற மாதிரிதான் அந்த போலீஸ் அதிகாரியும் நிறைய விஷயங்களை தெரிவிச்சிருக்காங்க. அந்த பெண்மணி முழுக்க முழுக்க அந்த குகைக்குள்ளேயும் இங்க இருக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணமாகவும் ஆன்மீகம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயமா வந்து பார்க்கப்படுது. இதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போலீசார்கள் இப்போ விசாரணையும் நடத்திட்டு இருக்காங்க.